ஸ்ரீமத்வதூலகுலவாரிதி பூர்ணச்சந்திரம் பாதூலவேங்கடகுருத்தமபுத்திரரத்னம் ஸ்ரீசைலதேசிககிருபாப்தசமஸ்தபோதம் ராமானுஜார்யகுருவர்யமஹம் பிரபத்யே. ஸ்ரீவேங்கடார்யதனயம் தத்பாதகமலாஸ்ரயம் வாதூலான்னவபூர்ணேந்தும் ராமானுஜகுரும் பஜே. நீலாதுங்கஸ்தனகிரிதடீ சுப்தமுக்தோப்த்யகிருஷ்ணம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரசித்தமத்யாபயந்தி சோச்சிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாகிருத்ய புங்க்தே. godhastuthi நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. kavitharkigasimhaya கல்யாணகுணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம். மார்கழியின் 26வது பொன்னான நாள். இந்த நாளில் aandaal பிராட்டி எம்பெருமானை பார்த்து என்னென்ன உபகரணங்கள் இந்த பாவை நோன்பிற்கு தேவை என்பதை விண்ணப்பிக்கின்றாள். அது மட்டுமன்று, swamydesigan எப்படி aandaal பிராட்டி தாபங்களை, நம்முடைய தாபங்களை போக்குகின்றாள். இந்த 26வது ஸ்தோத்திரத்தில் aandaal பிராட்டி தன்னுடைய அச்சாமூர்த்தி ரூபத்திலும் தன்னுடைய பாவைகளாலும் எப்படி இந்த சேத்தனர்களின் தாபங்களை போக்குகின்றாள் அப்படிங்கிறத அழகா காட்டுகின்றார். இந்த ஸ்தோத்திரத்தில் ஒரு பெரிய கருத்த மேகம், அந்த மேகங்கள் சூழ்ந்திருக்கின்றன. அந்த சூழ்ந்திருக்கக்கூடிய அந்த மேகங்கள் மழை பொழிய ஆரம்பிக்கின்றது. அப்போது மின்னல் அந்த மேகங்களுக்கு நடுவில் தோன்றுகின்றது. அந்த பொழிந்த மழையானது பெரிய ஆறாக உருவெடுத்து அந்த இடங்களை, மேடு பள்ளங்கள் அனைத்தையும் நிரப்புகிறது. அப்படிப்பட்ட அந்த நிரப்பிய மழை நீரானது அங்குள்ளவர்களின் பாபங்களையும் எல்லாவித கஷ்டங்களையும் போக்குகின்றது, அனைத்து தாபங்களையும் நீக்குகின்றது என்று அழகாக வர்ணிக்கின்றார். நீராடுதல் என்பது மிக மிக முக்கியமான சாஸ்திரங்களில் சொல்லப்பட்டுள்ளது. கங்கா ஸ்நானம் என்கின்றோம். நம்முடைய அனைத்து பாபங்களையும் போக்கக்கூடியவள் கங்காதேவி. அப்படிப்பட்ட கங்கையிலே நாம் நீராட நமது பாபங்கள் ஒழியக் கடவோம் என்பது சாஸ்திரங்கள் காட்டியுள்ளது.
அதே போன்று கோதை, கோதாவரி, கோதாவரி நதியே எதனால கோதைன்ற பேரை கொண்டு இருக்கு இல்லையா? அதுதானே முன்னாடி பார்த்த ஸ்தோத்திரங்கள்ல நாமும் பார்த்தோம். அந்த கோதாவரிக்கு எப்படி அந்த mahimai உண்டானது, ஏற்றம் உண்டானதுன்னா அது கோதை அப்படிங்கிற அந்த aandaal பிராட்டியினுடைய பெயரை தாங்கி கொண்டு இருக்கின்றது அப்படிங்கிறதையும் நாம பார்க்க முடியுது. அப்படிப்பட்ட அந்த கோதையான அந்த ஆறு நம்முடைய தாபங்களை எல்லாம் நீக்குகின்றது என்றதுதான் இந்த ஸ்தோத்திரத்தில் swamydesigan அழகாக காட்டுகின்றார். எம்பெருமானானவன் முதல் தனி வித்தேயோ முழுமோ உலகாதிக்கெல்லாம், இந்த உலகங்களுக்கெல்லாம் வித்தாக இருக்கக்கூடியவன். அதைத்தான் ஆண்டாளும் சொல்லப்போகின்றாள் இந்த பாசுரத்தில். இந்த உலகத்தையே தன்னுள் ஒடுக்கிக் கொண்டுள்ள ஆளிநிலை கிருஷ்ணனாக இருக்கக்கூடிய நீ என்று aandaal கண்ணனெம்பெருமானை அழைக்கின்றார், சொல்லுகின்றாள். கண்ணனெம்பெருமான் இந்த உலகுக்கே வித்தாக உலக அனைத்தையும் தன்னுள் ஒடுக்கிக் கொண்டுள்ளான் என்பதையும் நாம் காண முடிகின்றது. அப்படிப்பட்ட எம்பெருமான் இயற்கையிலும் ஒளிந்திருக்கின்றான், இயற்கை அனைத்திலும் நிறைந்திருக்கின்றான் என்பதை ஒரு சங்க இலக்கியமான பரிபாடலும் அழகாக விளக்குகின்றது. அந்த பரிபாடல் நீல நிறமலையில் தோன்றும் ஞாயிறு போல் அழகிய ஆடை அணிந்தவன் என்று கண்ணனெம்பெருமானை குறிக்கின்றது. swamydesigan அதனை எவ்வளவு அழகாக வர்ணிக்கின்றார். ரங்கே தடித் குணவதோ ரமயைவ கோதே கிருஷ்ணாம்புதஸ்ய கடிதாம் கிருபயா சுவ்ருஷ்ட்யாஹ தௌர்கத்யதுர்விஷவிநாச சுதா அதீம் த்வாம் சந்தப்ரபத்ய சமயன் யச்சிரேன தாபான். கோதை தேவியே, என்ன பண்ற நீ? அந்த அமுத நதியா இருக்க அந்த அரங்கன் நம்பெருமாள் கார்முகில் வண்ணனாக இருக்க, அதில் பெரிய பிராட்டி அந்த மேகங்களுக்கு நடுவில் இருக்கக்கூடிய மின்னல் கொடி போல இருக்கா. இந்த மின்னலும் அந்த கார்முகிலும் சேர்ந்து என்ன பண்றது? மழையா பொழியறது. பொழிஞ்ச மழை வெள்ள வெள்ளமா எங்க பார்த்தாலும் வெள்ளமா இருக்கு, மேடு பள்ளம் எல்லாத்திலையும் நிறைஞ்சிருக்கு. அப்போ அந்த அதுல இருக்கக்கூடிய சேத்தனர்கள் என்ன பண்றா? அப்பதான் அந்த நீரில நீராடி சம்சார தாபம், அந்த தீய விஷத்தை என்ன பண்றது? இந்த நீர் அடித்து துரத்தி தள்ளி மிகவும் அமுத நதியாக மாறுறது. அது அந்த நதி யாருன்னா வேற யாரும் இல்லை, ஆண்டாளே நீதான் அப்படிங்கிறத இங்கு அழகாக swamydesigan காட்டுகின்றார்.
கோதே கோதையே ரங்கே ஸ்ரீரங்கத்துல ரமையைவ பெரிய பிராட்டியாராலே, அதாவது மகாலட்சுமியாலே, தடித் குணவதகா மின்னல் கொடியோடு கூடிய மின்னல், அந்த மேகங்களுக்கு நடுவுல என்ன பண்றது, மின்னல்கள் மின்னுகின்றன. கிருஷ்ணாம்புதஸ்ய கரித்த மேகங்கள், அந்த மேகங்களுக்கு நடுவுல அந்த மின்னல் கொடியாக இருக்கக்கூடிய பிராட்டியே கிருபையா, நீங்க என்ன பண்றீங்க, இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கிருபை தயை அப்படிங்கிற அந்த கிருபையா கிருபை என்னும் சுபிருஷ்டியா நல்ல வருஷம், அந்த கிருபை கருணைங்கிற அந்த வருஷமா பொழியர்தான். எம்பெருமான் கரிய மேகமா இருக்கார், பிராட்டி மின்னலா இருக்கா, அந்த ரெண்டு பேரும் சேர்ந்து கருணைங்கிற அந்த வருஷம், அந்த மழையை வந்து கருணைன்ற மழையை பொழியிறா, நிறைய கருணையான மழையை பொழிகிறார்கள். கடிதாம் கடனை செய்யப்பட்ட தௌர்கத்திய துர்விஷ விநாச சுதாநதீம், சம்சாரம்ன்ற அந்த துர்கதி என்ன, புனரபி ஜனனே புனரபி மரணே, இதே பிறப்பு இறப்பு இதுலயே சுத்தின்னு இருக்கக்கூடிய இந்த சம்சாரம், அப்படிப்பட்ட துர்கதி, அந்த கொடி, இந்த கொடிய விஷத்தை எது போக்குகின்றதுன்னா, இங்க பொழியது இந்த கருணைன்ற மழை பொழிஞ்சிட்டே இருக்கு. அந்த கருணை மழை பொழிந்து அது நதி அமிர்த நதியா உருவாருது. அந்த அமிர்த நதி தான் என்ன பண்றது, இந்த சம்சாரம்ன்ற அந்த துர்கதியான அந்த கொடிய விஷத்தை எல்லாம் போக்குகின்றது. எப்படி நதியில நீராடினா நம்மளுடைய பாபங்கள் போக்குமோ, தண்ணீர்ல வந்து வேற ஏதாவது விஷத்தினை கூட கலக்கும் போது, நிறைய தண்ணியில கலக்கும் போது டைலூட்டர்னு சொல்றா, அதனுடைய தன்மையெல்லாம் குறைஞ்சே போறது, அதை விட்டே ஓடியே போயிடுறது. சாதாரணமா கூட பாருங்க, ஏதாவது ஒண்ணு சுத்தப்படுத்தினா எது உபயோகப்படுத்துறோம், தண்ணீர் தான். அந்த மாதிரி இந்த அமிர்தமான நதி எது, aandaal பிராட்டியான அமிர்தமான நதி. அந்த நதி எப்படி உருவாச்சு, பெரிய பெருமாளும் தாயாரும் சேர்ந்து, அதாவது கரிய மேகமும் மின்னலும் சேர்ந்து கருணைங்கிற மழையா பொழிந்து அப்படி உருவான அந்த ஆண்டாள்ன்ற அந்த நதி நம்முடைய சம்சாரம்ன்ற அந்த துர்கதி என்ற விஷங்களை எல்லாம் போக்குகின்றது. துவாம் உன்னை, நீ எப்படிப்பட்டவள், நீ வந்து நீராட்டுற எங்களெல்லாம் எப்படி, எதனால நீராட்டுற, உன்னுடைய விக்கிரகம் அச்சாமூர்த்திங்கிற அந்த அதன் மூலமாக நீராட்டுகின்றாய். உன்னுடைய திருமொழி, அதாவது திருப்பாவை, நாச்சியார் திருமொழி, அது இரண்டையும் கொண்டு எங்களை நீராட்டுகின்றாய். பிரபத்திய அப்படிப்பட்ட உன்னை சரணம் பற்றிய நாங்கள் சந்தகா சத்துக்கள் அச்சிரேன சீக்கிரத்திலேயே என்ன ஆறுது, இப்படிப்பட்ட உன் நதியாக இருக்கக்கூடிய உன்னை கைப்பற்றும் போது தாபான் எல்லாவித தாபங்களையும் சம்யந்தி போக்கிக் கொள்ளுகிறார்கள். யாரெல்லாம் aandaal பிராட்டியை சரணடைகிறார்களோ அவர்கள் நதியாக இருக்கக்கூடிய அவளுடைய அச்சாமூர்த்தி மூலமாகவும் அவளுடைய திருமொழி முதலான பிரபந்தங்கள் மூலமாகவும் அந்த அவளை சரணடைந்தவர்களுடைய தாபத்தினை போக்குகின்றாள். அவள் நதியாக இருக்கின்றாள். நதி எப்படி உருவாச்சு? பெருமாள் நம்பெருமாளும் பிராட்டியும் மேகமும் மின்னலுமாக இருந்து கருணைங்கிற அந்த மழையை பொழிய உருவான நதிதான் aandaal அப்படிங்கிறத இங்கு அழகாக swamydesigan காட்டுகின்றார்.
இந்த ஸ்தோத்திரத்தில் swamy deshikan aandaal ஐ அமுத நதியாக ரூபிக்கிறான். உலகத்தில் நதி என்ன பண்றது? நதி மேகத்தின் மழையினால வருது. அப்படிப்பட்ட மழை எங்கிருந்து வருதுன்னா கொண்டல் வண்ணனாக கூறப்படுகிற ரங்கநாதனே இங்கு காலமேகமாக இருந்து அந்த வருஷத்தினை பொழிகின்றான். அப்படிப்பட்ட மழையினாலே உருவான aandaal, அந்த அப்படிப்பட்ட ஆண்டாளாகிய நதி என்ன பண்றது? எம்பெருமான் அஸ்மதாதாதி சம்சாரி சேதனச முஜ்ஜீவனார்த்தமாக பரம கருணை கொண்டு திவ்ய பிரபந்தங்களை அருளி செய்யுமாறு ஆண்டாளை ஜீவிக்கின்ற அந்த ஆண்டாளை அவதரிப்பிக்கிறான். அப்படிப்பட்ட aandaal தன்னுடைய திருப்பாவை திருவாய்மொழிங்கிற அந்த பிரபந்தங்களை நமக்கு கொடுக்கின்றாள். அதை கைப்பற்றக்கூடிய நமக்கு இந்த சம்சாரத்தில் உள்ள தாபங்கள் போக்கப்பட்டு நீக்கப்பட்டு பெருமானை அடையக்கூடிய பாக்கியம் கிட்டுகின்றது அப்படிங்கிறத அவ்வளவு அழகாக swamydesigan இந்த ஸ்தோத்திரத்தில் குறிப்பிடுகின்றார். அதாவது நாம் ஆண்டாளை பற்றினால், aandaal அருளிய திவ்ய பிரபந்தங்களை பற்றினால் நம்முடைய இந்த சம்சார தாபங்களை எல்லாம் போக்கப்பட்டு எம்பெருமானை நாம் அடைய முடியும் அப்படிங்கிறது தான் இந்த 26வது ஸ்தோத்திரத்தில் swamydesigan நமக்கு அருளுகின்றார். திருப்பாவையின் 26வது பாசுரம். மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான் மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டீர் ஞாலத்தையெல்லாம் நடுங்க முரல்வன பாலன்ன வண்ணத்துள் பாஞ்ச சன்னியமே போல்வன சங்கங்கள் போய்ப்பாடுடையனவே சாலப்பெரும்பறையே பல்லாண்டிசைப்பாரே கோல விளக்கே கொடியே விதானமே ஆலிநிலையாய் அருளேலோர் எம்பாவாய். அதாவது கண்ணனெம்பெருமான் தயாராக இருக்கின்றான் aandaal மற்றும் அந்த 5 லட்சம் ஆயர்குல பெண்களுக்கு பறை வழங்க, அதாவது பலனை வழங்க. எம்பெருமான் சீரிய சிங்காசனத்தில் அமர்ந்து என்ன வேண்டும் என்று கேட்க, அப்போது aandaal இதனை விண்ணப்பிக்கின்றாள். இத்தனை பாசுரம் 25 பாசுரமாக கண்ணனெம்பெருமானுடைய மேன்மைகளை கூறி வந்தாள். நாராயணனாக, திருப்பாற்கடலில் உள்ளவனாக, ஓங்கி உலகளந்தவனாக, தேவாதி தேவனாக நாராயணன் இருக்கின்றான் அப்படின்னு கடந்த 25 பாசுரங்களில் அவனுடைய மேன்மைகள், அவனுடைய பராக்கிரமங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தார். இந்த கடைசி 5 பாசுரங்கள்ல அவனுடைய சௌலபியம், எளிமை, அவன் எப்படி இருக்கிறான். மாலே நான் தான் நினைச்சிட்டு இருந்தேன் எம்பெருமான் கிட்ட நாங்க தான் ரொம்ப பிரயத்தனம் பண்ணி அவன் மீது காதல், தீராத காதல் மூலமா அவனை அடையறக்காக போறோம்னு. ஆனா உன்னை பார்த்ததுக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது, உனக்கு என் மீது உள்ள காதல் எப்படி, எங்கள் மீது எப்படி நீ விருப்பப்பட்டு எங்களுக்காக காத்து கொண்டு இருக்கிறாய், எங்களை அடைய வேணும்னு நீ என்னென்னலாம் பிரயத்தனம் பண்ணியிருக்க அப்படிங்கிறது இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் தெரியறது அப்படின்னு aandaal சொல்றார்.
இதனாலதான் திருப்பாவை பத்தி சொல்லும்போது ஐயைந்தும் ஐந்தும் என்ன, ஐயைந்தும்னா 25, முதல் 25 பாசுரங்கள் கண்ணனம்பெருமானுடைய மேன்மையை பெருமையை சொல்லுகின்றது. கடைசி 5 பாசுரங்கள் அவனுடைய எளிமையை கொண்டு சொல்லுகின்றது. அதனாலதான் 30 பாசுரங்கள்னு சொல்லாம ஐயைந்தும் ஐந்தும் அப்படின்னு பெரியவர்கள் அழகாக குறிப்பிட்டிருக்கார். நம்மாழ்வார் எம்பெருமான் மீது தீராத காதல் கொண்டிருந்தார். அவர் என்ன பண்ணார், நான் வந்து உன்னை பார்த்துட்டேன்னா பார்த்த உடனே என்ன பண்ணுவேன், நான் உன்னை வாரி சாப்பிட்டுருவேன் அப்படின்னு நினைக்கிறார். ஆனா எம்பெருமான் என்ன பண்ணான்றது பார்த்தோம்னா, அவன் இவர் அவரை சாப்பிடுவதற்கு முன்பே முத்த பருகினான். எப்படி? வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன் காணிலென்னு ஆர் உற்ற என்னையொழிய எண்ணின் முன்னம் பாரித்து தான் என்னை முற்றப் பருகினான் காருக்கும் காட்கரையப்பன் கடியனே. அந்த காட்கரையப்பன் திருக்காட்கரையப்பனை பார்த்து நம்மாழ்வார், நான் என்ன உன்னை வந்து பார்த்தேன்னா உன் மேல தீராத காதல் இருக்கு, உன்னை பார்த்துட்டேன்னா வாரிக்கொண்டு உன்னை விழுங்குவன், என்ன பண்ணுவேன், உன்னை மொத்தமா வாரி நான் உன்னை வந்து விழுங்கி விடுவேன் காணிலன்னு ஆர்வுற்ற எண்ணெயொழிய நான் பார்த்தேன், பார்த்த உடனே என்னாச்சு, எண்ணின் முன்னம் பாரித்து. அவன் என்ன பண்ணான், எனக்கு முன்னாடி நான் தான் அவனை வந்து வாரி சாப்பிட போறேன்னு நினைச்சேன், ஆனா அவன் எண்ணின் முன்னம் பாரித்து எனக்கு முன்னாடி அந்த அவன் என்ன பண்ணான், தான் என்னை முற்றப்பருகினான், மொத்தமா குடிச்சுட்டான். காருக்கும் காட்கரையப்பன் கடியனே. அந்த மாதிரிதான் கண்ணன் எம்பெருமான் என்ன, நாம தான் நினைச்சுட்டு இருப்போம், நாம வந்து நிறைய பிரயத்தனம் பண்ணி நாம் அவன் மேல் விருப்பப்படுகின்றோம். ஆனா கண்ணன் எம்பெருமான் நமக்காக காத்து கொண்டிருக்கின்றார். நாம எப்போது அவனை அடைவோம், நாம் எப்போது அடைவோம், அவன் வழிமேல் விழி வைத்து காத்து கொண்டிருக்கின்றான். அதைத்தான் aandaal உம் இங்கு அழகாக தெரிவிக்கின்றார் மாலே அப்படிங்கிற அந்த சப்தத்தில். மாலே மணிவண்ணா, நீலமேனியை உடையவனே, அப்படிப்பட்ட மணிவண்ணனே, மாலே மணிவண்ணா மார்கழி நீராடுவான். எதற்காக நாங்கள் வந்திருக்கின்றோம்? மார்கழி நீராட்டம் அப்படிங்கிற அந்த நோன்பு நோற்பதற்காக. என்ன விஷயம்னு கேட்டா, இந்த நோன்பு மார்கழி நீராட்டத்துக்கு உபகரணங்கள்லாம் நீங்க உங்ககிட்ட கிடைக்கும்னு சொல்லியிருக்கா பெரியவர்கள், அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கின்றோம், அந்த உபகரணங்களை நீங்கள் கொடுத்தருள வேண்டும் அப்படின்னு கேட்க ஆரம்பிக்கிறார். மேலையார் செய்வனகள் வேண்டுவன கேட்டியேல், அதாவது பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்காளோ அதுபடி எங்களுக்கு கொடு. என்ன சொல்லியிருக்கா பெரியவர்கள், இந்த நோன்பிற்கு என்று ஒரு சில உபகரணங்கள் வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்கா. அவர்கள் சொன்னபடி நாங்க எதுக்கு வந்தோம்னா உனக்கே தெரியும், நீயே ஆராய்ந்து அருள், எங்களுக்கு நீதான் வேண்டும்னு வந்தோம். இருந்தாலும் பெரியவர்கள் என்ன சொல்லியிருக்கா, அவர்கள் சொன்னதற்காக நாங்கள் செய்ய வேண்டும், அதற்காக அவர்கள் கூறின அந்த உபகரணங்களை கொடுக்க வேண்டும்.
அதைத்தான் சுவாமி மணவாள மாமுனிகளும் உரைக்கும் போது என்ன சொல்லுகின்றார் என்றால், முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டு பின்னோர்ந்து தாமதனை பேசாதே அப்படின்னு சொல்லிருக்கார். என்னன்னா, பெரியவர்கள் காட்டி கொடுத்த வழியை பின்பற்றிதான் நாம் செய்ய வேண்டும், நமக்கு தோணினதை எது வேணாலும் செஞ்சிடக்கூடாது அப்படின்றது. ஒரு சமயம் பீஷ்மர் என்ன பண்ணார், அந்த தன்னுடைய தந்தையான சந்தனு அவருக்கு பிண்டம் வைக்கணும், நதிக்கரைக்கு போறார், கங்கை நதிக்கரைக்கு போய் பிண்டம் வைக்க போறார். அப்போ சந்தனு என்ன பண்றாராம், அந்த பூமியிலிருந்து தன்னோட கையையே வெளியில கொண்டு வந்து குடுப்பா பீஷ்மா குடு, நான் தான் வந்திருக்கேன் உன்னோட அப்பா சந்தனு அப்படின்னு கேட்கிறாராம். அப்போ பீஷ்மர் என்ன பண்றார், முன்னோர் மொழிந்த முறை தப்பாமல் கேட்டுன்னு, இல்ல நான் அதே மாதிரி பண்ணக்கூடாது, நீங்க உங்களுக்காக தான் நான் பிண்டம் வைக்கிறேன், ஆனா பெரியவர்கள் அப்படி சொல்லவில்லையே, என்ன சொல்லியிருக்கா, இந்த தீர்த்தத்தோடு சேர்த்து தான் விடணும், கையில தரக்கூடாது அப்படின்றது முன்னோர் மொழிந்த முறை, அதனால் நான் கையில் கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாராம். அதைத்தான் மணவாள மாமுனிகள் அவ்வளவு அழகாக பின்னோர்ந்து தாமதனை பேசாதே தம் நெஞ்சில் தோற்றினதே இது சுத்த உபதேச வரவாற்றை, அதாவது வெறும் உபதேசம் அப்படின்னு இல்லாம அவர்கள் சொன்னதை அப்படியே பின்பற்ற வேண்டும் அப்படிங்கிறது நாம பெரியவர்கள் நமக்கு காட்டி கொடுத்த வழி. அதைத்தான் ஆண்டாளும் இங்கே காட்டி, நான் பெரியவர்கள் சொன்னபடி நான் இந்த இந்த உபகரணங்கள்லாம் வேண்டும்னு எல்லா உபகரணங்களையும் இப்போது சொல்ல ஆரம்பிக்கின்றாள். என்ன உபகரணம் வேண்டும் அப்படின்னு பார்த்தா, ஞாலத்தை எல்லாம் நடுங்க முரல்வன பாலர்ண வண்ணத்துள் பாஞ்சசன்னியமே, இந்த உலகத்தையே நடுங்க வைக்கக்கூடிய உன்னுடைய பாஞ்சசன்யம் அப்படிங்கிற அந்த சங்கு, அதுவும் எப்படி வெண்மை நிறமான அதே போன்ற சங்கு, எங்களுக்கு வந்து அந்த வெண்மையில் குறைவாக உள்ள சங்கெல்லாம் வேண்டாம், பாலன்ன வண்ணத்துன் பாஞ்ச உன்னுடைய அந்த பாஞ்சசன்யம் இருக்கு இல்லையா, அந்த சங்கு போன்ற இருக்கக்கூடிய சங்குகள் எத்தனை வேணும், எங்க எல்லாருக்கும் 5 லட்சம் வேண்டும். போல்வன சங்கங்கள் பொய்ப்பாடுடையனவே சால பெரும்பறையே பல்லாண்டு இசைப்பாரே. எப்படி பெரிய பறை வேணும், நாங்க போயிட்டு நோன்பு நோக்க போறோம், அப்போ போற வழியில அந்த இடத்தை வந்து அதற்கு தகுந்தாற்போல் மாற்ற வேண்டும், அந்த பறைன்றது வேணும், பெரிய பறை அடிக்கக்கூடிய அந்த வாத்தியம் வேண்டும், பல்லாண்டு இசைப்பவர் வேண்டும், எம்பெருமானை பற்றி பல்லாண்டு பாடக்கூடியவர் வேண்டும். இங்க வந்து பல்லாண்டு பாடுதல்னு சொல்லல aandaal, பல்லாண்டு இசைப்பார் அப்படின்னு சொல்லிருக்கா. ஏன்னா அந்த ஒரு செயலை செய்யும் போது அதை புரிந்து அதில் ஈடுபட்டு செய்ய வேண்டும். இப்ப அரையர் சேவைன்னு பாக்குறோம், அவர் என்ன பண்றார், அந்த பாசுரங்களை ஈடுபட்டு அதில் சொல்லப்பட்ட பொருளை உணர்த்துமாறு அபிநயத்துடன் இசைக்கின்றார். அதைத்தான் பல்லாண்டு இசைப்பவர் அப்படிங்கிறதையும் இங்கு ஆண்டாளும் அதே கருத்தைத்தான் சொல்லுகின்றார்.
கோல விளக்கே என்னென்ன வேணும்? சங்கு வேணும். அடுத்ததா வந்து எங்களுக்கு பறை வேண்டும். பல்லாண்டு இசைப்பவர் கூடவே என்ன பண்ணுவோம்? இப்ப பெருமாள் ஏழ்றாருன்னா என்ன பண்றோம்? முன்னாடி பிரபந்தங்களும் பின்னாடி வேத பாராயணங்களும் வருகின்றன. எம்பெருமானுக்கே என்ன பிடிக்கும்? பிரபந்தங்கள் மீது இருக்கக்கூடிய ஈர்ப்பினால் முன்னே பிரபந்தங்கள் செல்ல பின்னே அவன் பிரபந்தங்களை பின்னாலேயே சென்று கொண்டிருக்கின்றான் அப்படிங்கிறத பார்க்க முடியாது. அப்போ அந்த பல்லாண்டு பாடுபவர்கள் என்பது மிக மிக முக்கியம். அதைத்தான் இங்கு ஆண்டாளும் பல்லாண்டு பாடுபவர்கள் வேண்டும், பல்லாண்டு இசைப்பார் வேண்டும் என்கின்றாள். கோல விளக்கே, கோல விளக்கு, விளக்கு வேணும். ஏன்னா ராத்திரியில போறோம் இல்லையா? ராத்திரியில போகும்போது எங்களுக்கு விளக்கு வேண்டும், கோல விளக்கு வேண்டும். அது இல்லாமல் கொடி வேண்டும், எங்களுக்கு கொடியும் வேண்டும். ஒரு பெருமாளோட புறப்பாடு போறதுன்னா என்ன? கொடி பிடிச்சுன்னு போறா. அப்படிப்பட்ட கொடி வேண்டும். விதானமே, விதானம்னா மேல இருக்கக்கூடிய கூடாரம், கூடாரமாகிய அந்த விதானமும் வேண்டும். இப்படி இவை எல்லாத்தையும் நீ கூட ஆளி நிலையாய் அருள் அப்படின்னு சொல்ற. ஏன் இதை ஆளி நிலையாய் அருள் சொன்னான்னு பார்த்தா, கண்ணனெம்பெருமான் கேட்டானா, நீங்க வந்திருப்பதோ 5 லட்சம் பெண்கள், இந்த 5 லட்சம் பெண்களுக்கும் இதை எல்லாத்தையும் நான் எப்படி கொடுக்க முடியும்? நீங்க அதுவும் தூங்கிட்டு இருந்த என்னை எழுப்பி உட்கார வச்சு சிங்க நடை போட்டு வா, சிம்மாசனத்தில் அமருன்னு சொல்லிட்டு 5 லட்சம் சங்க கொடு, 5 லட்சம் விளக்க கொடு, 5 லட்சம் பல்லாண்டு இசைப்பவர்களை கொடு, எங்கிருந்து நான் தருவேன், என்கிட்ட இல்லை அப்படிங்கிறான். அப்போ aandaal அவனுக்கு உணர்த்துகின்றாள். என்ன உணர்த்துகின்றாள்? என்ன கண்ணா, நீ போய் இதே மாதிரி சொல்ல முடியுமா? இந்த உலகத்தையே உன்னுடைய வயிற்றில் கொண்டுள்ளவன், அதனால என்ன பண்ணுனா உன்னுடைய வயிற்றிலிருந்து எடுத்து கொடு அப்படின்னு கேட்கிறா. எப்படி வயிற்றிலிருந்து எடுத்து கொடுப்பான்? ஆளி நிலை துயின்ற கண்ணனெம்பெருமான் அல்லவா நீ, வடபத்திர சாயி அல்லவா நீ, அப்படிப்பட்ட நீ உன்னுடைய இந்த உலகத்தையே உன்னுடைய வயிற்றில் ஒடுங்கி வைத்திருப்பவன், உன்னுடைய வயிற்றில் இந்த உலகமே அடக்கம், அதனால் இந்த உலகமாகிய உன்னுடைய வயிற்றிலிருந்து எடுத்து எங்களுக்கு அருள்வாயாக அப்படிங்கிறத ஆளி நிலையாய் அருள் அப்படின்னு aandaal கண்ணனெம்பெருமானை பிரார்த்திக்கின்றாள். ஆலமா மரத்தினிலமேல் ஒரு பாலகனாய் ஞாலமேழும் உண்டான் அரங்கத்தரவினனையான் அப்படின்னு திருப்பாணாழ்வார் சொன்ன மாதிரி இந்த உலகம் அனைத்தையும் தன்னுள் ஒடுங்கப்பெற்ற கண்ணனெம்பெருமான் இப்போது இவர்களுக்கு அவர்களுக்கு தேவையான அந்த உபகரணங்களை வழங்குகின்றான், தன்னுடைய வயிற்றிலிருந்து எடுத்து வழங்குகின்றான் அப்படிங்கிறது இந்த திருப்பாவையில் காட்டப்பட்ட பொருள். aandaal எப்படி கண்ணனெம்பெருமானை உலகம் உண்ட பெருவாயனை எப்படி அவனிடமிருந்து அதற்குண்டான உபகரணங்களை கேட்டு பெற்றாள் என்பதை அனுபவிக்க பெற்றோம். swamydesigan அருளிய ஸ்தோத்திரத்திலும் எப்படி aandaal நம்முடைய தாபங்களை அவளுடைய திருப்பாவை மற்றும் நாச்சியார் திருமொழி மூலமாக நம்முடைய தாபங்களை போக்குகின்றாள். கண்ணனெம்பெருமான் எப்படி வருஷமாக பிராட்டியுடன் கருணை என்னும் வருஷமாக கொட்டி நதியான ஆண்டாளை உருவாக்குகின்றாள், அவதரிக்கின்றான் அப்படிங்கிறதையும் இங்கு அனுபவிக்க பெற்றோம். நாளை 27வது பாசுரங்களை அனுபவிக்கலாம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. aandaal திருவடிகளே சரணம். swamydesigan திருவடிகளே சரணம். சுவாமி மணவாள மாமுனிகள் திருவடிகளே சரணம்.